வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர் dr.sharmila Balaji அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க பாத்தீங்களா அப்படின்னு தெரியல, சமூக வலைதளங்களில் ஒரு காணொளி முழுமையா நீங்க பாத்திருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு நமக்கு ஒரு அருவருப்பா இருக்கும் அப்படின்னு. டாக்டர் சுப்பையா வந்து ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அரங்கில வைத்து ஆபாசமான காட்சிகள் அது வந்து நக்கீரன் இணையதளத்திற்கு, நக்கீரன் பத்திரிகைக்கு வந்து அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க ஆதாரத்தோட அதை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க அதை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னவா இருந்தது அதை பார்த்த உடனே?
First reaction was what a disgrace this man is to the medical profession அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரியாக்ஷனா இருந்தது. ஏன்னா மருத்துவத்துறையை மட்டும் நம்ம வேலைன்னு சொல்ல மாட்டோம். என்னைக்குமே வந்து டாக்டர்கள் வந்து சேவை செய்யறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அது ஒரு சர்வீஸ் டு ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் அந்த ப்ரொஃபஷனை என்னைக்குமே பாக்குறோம். கடவுளுக்கு அடுத்தபடியா வந்து மக்கள் வந்து நம்பக்கூடியது மருத்துவர்களே. அதனாலதான் எவ்வளவு ஆனாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல உயிரை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மருத்துவர்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்பொழுது this man is an absolute disgrace to the medical fraternity அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் தோணுது. ரெண்டாவது தோணுன விஷயம், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னாங்க. இவருடைய பேக்ரவுண்ட், இவருடைய இந்த வடிவேல் சொல்ற மாதிரி இவருடைய எஸ்டிடி வரலாறு என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து சில வருடங்களாக நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது இவருக்கு இருக்கக்கூடிய இந்த அதிகாரம், அது மட்டும் இல்லாம அரசியல் பின்புலம், இதெல்லாம் வச்சு இந்த மனுஷன் வந்து ரொம்ப நாளா தப்பிச்சுட்டே இருந்தாரு. அப்ப என்னைக்காவது ஒரு நாள் வந்து இவர் மீது கடுமையாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதற்கு முன்னால் இருந்த அதிமுக அரசாங்கமும் அவங்க கூட்டணியில அப்ப இருந்த பாஜகவும் சேர்ந்து இவரை காப்பாத்திட்டு இருந்தது. இப்ப ஆட்சி மாறி இருக்கு, இனிமேலாவது இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கறதான் சின்சியரா எனக்கு தோணுன ரெண்டு விஷயங்கள்.
சரி, இதுல இன்னொன்னு நீங்க பார்க்கணும். பாஜக பிரமுகர்களின் இந்த மாதிரி பலான வீடியோ பாத்தீங்கன்னா உடனடியா எப்படியாவது சிக்கிடுது. அது எப்படின்னே நமக்கு தெரியல. இதற்கு பின்னால் யாராவது இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இது போன்ற கேவலமான செயல்களில் ஈடுபட்டு விட்டு அதற்கு பிறகும் பாத்தீங்கன்னா இவங்க பொது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். குறிப்பாக இந்த டாக்டர் சுப்பையாவை பார்க்கும் பொழுது அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ABVP அமைப்போட அகில இந்திய தலைவரா இருக்கிறாரு. இவர் என்ன மாதிரியான ஒரு முன்னுதாரணத்தை வந்து அந்த ABVPல இருக்க இளைஞர்களுக்கு கற்றுத் தருகிறார் அப்படின்ற கேள்வியை நமக்கு எழுது. நீங்க சொல்லுங்க, எப்படி இவங்க வந்து குற்றமும் செய்துவிட்டு அந்த பதவியிலும் நீடிக்கிறார்கள், மேலிடமும் இதை கண்டுக்கலையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, இவங்க வந்து பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்ங்க. bjp அவங்க எப்பவுமே அதைத்தானே சொல்றாங்க, we are party with டிஃபரன்ஸ்னு. அவங்களுடைய பார்ட்டி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டாங்கன்னா அந்த பார்ட்டியோடைய வழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற அரசியல் கட்சிகள்லாம் நடவடிக்கை எடுப்பாங்க, இவங்க வந்து பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்ப்பாங்க. இவரோட விஷயத்திலயும் வந்து அதுதான் நடந்தது. இப்போ நீங்க பிரிஜ்பூஷன் எடுத்துக்கங்களேன், பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல அவ்வளவு அந்த மல்யுத்த வீராங்கனைகள் அவ்வளவு குற்றம் சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்க முடியாத அந்த வேட்பாளர் பதவியை அவரோட பிள்ளைக்கு கொடுத்து அழகு பார்த்துச்சு பாஜக. அதே மாதிரி KT Raghavan மீது இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அப்பவும் வந்து ஏதோ தற்காலிகமா கட்சியை விட்டு நீக்கிறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்ப நடந்து முடிஞ்ச அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல காஞ்சிபுரம் தொகுதிக்கு அவரை பொறுப்பாளரா போட்டு மீண்டும் கட்சிக்குள்ள வந்து ஆக்டிவா இணைச்சிருக்கிறாங்கன்னு. அதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னால அந்த திருச்சி சூர்யா பேசின அதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னால அந்த திருச்சி சூர்யா சிவா பேசின ஒரு ஆடியோ ரொம்ப வல்கரா அந்த அவங்களுடைய சிறுபான்மை துறை தலைவர் டாக்டர் டெய்சி சரணை திட்டக்கூடிய ஒரு ஆடியோ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து சமரசம் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சூர்யா சிவாவை இன்னைக்கு கட்சிக்குள்ள சேர்த்துதான் வச்சுக்கிறாங்க. இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். நேத்து பாருங்க, BS Yediyurappa, ex CM of Karnataka, பாஜகவுடைய மூத்த தலைவர், 80 வயசுக்கு மேல ஆகுது. அந்த ஆளு மேல ஒரு 15 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தார்னு பாக்சோ சட்டத்துக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீதிமன்றம் சொல்லுது, he is not any Tom Dick and Harry, arrest பண்ணாதீங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. இதே யார்ட் ஸ்டிக்கை வந்து நீதிமன்றம் மற்ற குற்றவாளிகளுக்கு வந்து உபயோகப்படுத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அதிகாரம் இவங்க பக்கம் இருக்கு அப்படிங்கறதுனால்தான் இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு இந்த அதிகாரம் இவங்களுக்கு துணை போகுது. இவருடைய விஷயத்திலே நீங்க பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துலங்க, கொரோனால அவமா அவதிப்பட்டுக்கிட்டு எங்க போனா எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற அளவுக்கு என்ன மருத்துவம் இதுக்கு இருக்கு, இதுல இருந்து எப்படி மீண்டு வருது அப்படின்னு தெரியாத ஒரு நேரத்துல இருந்த அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தன் வீட்டு நெய்பர் ஒரு வயசான ஒரு அம்மா, அந்த அம்மா கிட்ட பார்க்கிங் இஷ்யூல ஒரு தகராறு நடந்ததுக்காக இந்த ஆள் அந்த அம்மா வீட்டு முன்னால குப்பையெல்லாம் போட்டு அந்த அம்மா வீட்டு முன்னால போய் சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு வீடியோ அன்னைக்கு வைரல் ஆச்சு. அப்ப இதே பாஜகவை சேர்ந்த மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, முக்கியமான பிரமுகர்களும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்து அந்த அம்மாவுடைய சன்னோ நெவ்யூவோ யாரோ ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவரை இன்டிமிடேட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கிறாங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கன்னு. அந்த டைம்லயே இந்த ஆள் வந்து எதையாவது சமரசம் பேசி இந்த பிரச்சனையை முடிச்சு வைங்கன்னு பேசின ஒரு ஆடியோ கூட சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அப்ப வந்து என்ன சொன்னாரு, என் மேல வந்து நிறைய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதுனால கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மத்த தலைவர்கள் காழ்ப்புணர்ச்சினால இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. அந்த டைம்ல abvp கொடுத்த ஒரு பிரஸ் மீட், நீங்க இப்ப கூட சமூக வலைதளங்களை போய் டாக்டர் சுப்பையா சண்முகம் abvp press மீட்னு போட்டீங்கன்னா அந்த பிரஸ் மீட் வரும். எவ்வளவு கேவலமான ஒரு பிரஸ் மீட்னா, எந்த ஒரு பிரஸ் மீட் எப்படி எல்லாம் இருக்கக்கூடாதோ அதுக்கெல்லாம் உதாரணம் அந்த பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்து அந்த பசங்க ABVP சேர்ந்த அந்த இளைஞர்கள் இவர் செஞ்ச விஷயத்தை நியாயப்படுத்த முயற்சி பண்றாங்க. கடைசியில எந்த அளவுக்கு போனாங்கன்னா, பாவம் சார், அவருக்கு குடும்பம் எல்லாம் இருக்கு, அவருக்கு வயசு வந்த பையன் இருக்கான், பொண்ணு இருக்கு, அவங்க மனசெல்லாம் கஷ்டப்படுவாங்க, நீங்க எப்படி அவரை பத்தி இப்படி பேசுறீங்க? அப்போ நீங்க தப்பு செய்யும் பொழுது உனக்கு அந்த உணர்வு இருக்கணும்ல. நாம ஒரு சமூகத்துல ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறோம், நாம ஒரு மருத்துவர், இவ்வளவு பேருக்கு மருத்துவம் பாக்குறோம், எல்லாரும் நம்மள கடவுளா பாக்குறாங்க, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நம்ம இருக்கணும். அப்ப நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய அறநெறிய நாம காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற பொறுப்புணர்வு உனக்கு இல்ல. ஆனா உன்னை பார்த்து அடுத்தவங்க பரிதாபப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னா, இது போன்ற ஆட்கள் தான் வந்து ABVPக்கு தலைவரா இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன மாதிரியான ரோல் மாடலா இருப்பாங்க? அங்க இவர்களை பின்பற்றி வரக்கூடிய அந்த பிள்ளைகள் 5ல வளைக்காதத 50ல வளைக்க முடியாது. இவங்க 5லயே இவங்களோட பிலாசபிக்கு வளைச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. இவங்களோட சித்தாந்தத்துல ஊறிய வருது அந்த அடுத்த தலைமுறை. அவங்கள மாத்தவே முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஒரு நுகர்வோர் பொருள் மாதிரிதான் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து மருத்துவங்களுக்கு உணர்வுகள் இருக்கே. ஒரு மருத்துவரா நீங்க ஒரு மனுஷனா விட்டுருங்க, நீங்க ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல இருக்கும் பொழுது மெடிக்கல் ப்ரொஃபஷனுக்கு வந்து எம்பத்தி தான் ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவு பெரிய அறிவான டாக்டரா இருக்கலாம், உலகத்துல இருக்கக்கூடிய மருத்துவத்தை எல்லாம் நீங்க கரைச்சு குடிச்சவரா கூட இருக்கலாம். ஆனா நோயாளிக்கு வந்து நீங்க ஒரு அன்பா ஒரு ஆறுதலா ஒரு 4 வார்த்தை பேசி அவங்க கிட்ட அந்த எம்பத்தியை காட்டி அவங்களுடைய வலியை உணரக்கூடிய அந்த தன்மை, அந்த மனுஷத்தன்மை இல்லைன்னா நீங்க நல்ல மருத்துவராகவே இருக்க முடியாதுங்க. நீங்க வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்க கீழே வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி செவிலியர்களாக இருக்கட்டும், இல்ல கூட பணி செய்யக்கூடிய பெண் மருத்துவர்களாக இருக்கட்டும், இல்ல பிஜிஸா இருக்கட்டும், இல்ல யூஜி ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாரும் என்ன பாதுகாப்பு இருக்கு அப்ப யோசிச்சு பாருங்க. இவர் மேல ஏற்கனவே இருக்குங்க. இவர் மேல ஏற்கனவே ஒரு பெண் ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பந்தமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை விசாகா கமிட்டி மூலமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவர் 2-3 தடவை இவரை சம்மன் பண்ணி விசாரிச்சு அந்த அறிக்கையை கூட I think medical டைரக்டர்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சப்மிட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் விரைவில். அந்த நேரத்துலதான் இந்த வீடியோ இன்னைக்கு வெளியாகி இது வைரல் ஆயிட்டு இருக்கு. இத பத்தி இதை விட உச்சபட்ச கொடுமை என்னன்னா, இத பத்தி அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேக்குறாங்க. இந்த பாலிமர் டிவி எல்லா சேனல்லையும் வந்துருச்சுங்க, நக்கீரனுக்கு மட்டும் போல, அவங்க எல்லா பத்திரிகைக்கும் அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பாலிமர் டிவி நிருபர் வந்து இவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேக்குறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, என் மேல இருக்கக்கூடிய அரசியல் காழ்ப்புணர்ச்சியில இப்படி எல்லாம் பண்றாங்க. இவர் மேல என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்க போகுது? இவர்னால யாருக்கு என்ன லாபம்?
இல்ல இல்ல ஒரு சின்ன குறுக்கீடு.
இவர் மேல இப்படி
நீங்க அந்த நக்கீரன் இணையதளத்துல அதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற வீடியோல இருக்கிறது நீங்க தான் அப்படின்னு அவர் சொல்றாரு, நிருபர் சொல்றாரு. இவர் சொல்றாரு முழுசா பார்த்தா தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அவர் சொல்றாருங்க, மார்க் பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
வீடியோ பதிவு நீங்க அதை கேட்டீங்களா? அவரு நிருபர் சொல்றாரு
தாண்டி ஒரு விஷயம் அவர் சொல்றாரு இல்லைங்க, இதில் அவர் மார்க் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்லாம் இதை ஜஸ்டிஃபை பண்ண முயற்சி பண்றாரு. முழுசான வீடியோ பார்த்தா தானே தெரியும் கேட்டா அவர் சொல்றாரு, இல்ல 2 மணி நேரம் வீடியோ இருக்கு, அதை நான் பார்த்துட்டு தான் சொல்றேன், உங்களை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன், எனக்கு தெரியும் நீங்க தான் அது அப்படின்னு சொல்றாரு. இவர் அதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு ஒரு விஷயம் சொல்றாருங்க. இந்த மாதிரி எல்லாம் என் மேல தொடர்ந்து இவங்க எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கிறதுக்காக தான் நான் கடந்த 10 வருஷமா டையே அடிக்கிறது இல்ல, வயசான தோற்றத்தோட இருக்கேன், அப்பதான் என்ன ஒரு அண்ணன் மாதிரி ஒரு அப்பா மாதிரி பாப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுல நான் இருக்கேன். அப்போ இவருடைய ஆட்டிடியூட் பாருங்களேன், நம்ம வந்து ஒரு வயசான தோற்றத்தோட இருந்தோம்னா நம்மள நல்லவன்னு நம்பிடுவாங்க. அப்ப எத்தனை பேரை இவர் வந்து இந்த தோற்றத்தை வச்சு எத்தனை பேரை வந்து சைக்கலாஜிக்கலா இவர் ஏமாத்திருப்பாரு, எவ்வளவு வல்னரபிள் விமனை வந்து இவர் வந்து விக்டிமைஸ் பண்ணிருப்பாரு, யோசிச்சு பாருங்க. இப்ப இவங்களோட ஆட்டிடியூடே அந்த மாதிரி இருக்குங்க. I'm telling you, is a complete disgrace to the medical profession. கடுமையான நடவடிக்கை எடுத்து you should go ahead and cancel his licence. இவருக்கெல்லாம் வந்து இந்த துறையில இருக்கிறதுக்கான அருகதையே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். லைசன்ஸை கேன்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து மருத்துவத்துறையிலேயே வச்சுக்க கூடாது. இவங்கெல்லாம் they set a very bad example.
இல்ல, இந்த மாதிரி ஒரு பாலியல் வெறி பிடித்த ஒரு நபராக வந்து இவர் வலம் வருவாரானால் இவரிடம் சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிகள் நிலைமையை நினைச்சு பாருங்களேன். இவர் வந்து புற்றுநோய் சிகிச்சை பண்ணிட்டு இருக்காரு. என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கையோடு இனிமேல் இவரிடம் நோயாளிகள் வருவார்கள் அப்படின்றது ஒரு பெரும் கேள்விக்குறி.
இல்ல நீங்க யோசிச்சு பாருங்க. இவர் புற்றுநோய்க்கு சிகிச்சை செய்யக்கூடியவர், ஆபரேஷன் தியேட்டருக்குள்ளேயே இவ்வளவு விஷயங்கள் பண்றாரு. புற்றுநோய் சிகிச்சைங்கிறது எவ்வளவு காஸ்ட்லியான ஒரு சிகிச்சை அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அப்ப எத்தனை பேர் எவ்வளவு வல்னரபிளான ஏழை எளிய மக்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அப்ப எத்தனை பெண்கள் தங்களோட குடும்பத்தினருக்கு இந்த மாதிரி நோய் நொடின்னு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அவங்க கிட்ட மருத்துவம் பண்றதுக்கு பணம் இருக்காது. அப்போ இவர் என்னெல்லாம் சொல்லி எத்தனை பேரை மிரட்டி எத்தனை பெண்களை இந்த மாதிரி விக்டிமைஸ் பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்குள்ள மட்டும் இல்லைங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில இவர் இந்த கான்டாக்ட்ஸை யூஸ் பண்ணி, இந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி, இவருடைய அரசியல் பின்புலத்தை யூஸ் பண்ணி இவர் எவ்வளவு பேரை விக்டிமைஸ் பண்ணிருப்பாரு யாருக்கு தெரியும்? இதெல்லாம் நீங்க விசாரிச்சு பாத்தீங்கன்னா தானே தெரியும். அப்ப இதெல்லாம் ஏன் பண்றீங்க? உங்களுக்கு பின்னால ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல தானே பண்றீங்க. ஏற்கனவே இதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மைக்கேல் பெட்டியில அந்த குழந்தை இறந்து போன போது ஒரு எடிட்டட் வீடியோ வச்சு கட்டாய மதமாற்றம் பண்றாங்க, முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை இங்க கிளப்புனாங்க அந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். அண்ணாமலை கூட பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணார், நம்ம பார்த்தோம். அந்த டைம்ல abvp மாணவர்கள் நேரா சிஎம் வீட்டு வாசல்ல போய் திடீர்னு முற்றுகையிட்டு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. அந்த டைம்ல இவர் அரசு பதவியில இருக்கிறாருங்க. அரசு பதவியில இருந்துகிட்டு இந்த மாணவர்களை போய் சிறையில சந்திச்சுட்டு வந்தாரு. அப்ப அவர் மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் திரும்ப பணியில கொண்டு வந்து வச்சாங்க. இதே மாதிரி இந்த பெண்ணுடைய வீட்டு வாசல்ல போய் ஒண்ணு கடிச்சாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்த கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் இவரை மதுரை
அது மட்டுமாங்க செஞ்சாரு, கூடவே இன்னொரு ஆபாசமான செயலும் செஞ்சாரு.
ஆமா, இல்ல அதுக்கப்புறம் பண்ண அரசாங்கம் பண்ணதாங்க கொடுமை. இவர் மேல இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது ஒன்றிய அரசு மதுரை எய்ம்ஸோடைய நிர்வாக குழுல இவரை ஒரு மெம்பரா போடுதுங்க. அப்ப கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. அப்ப எதிர்கட்சி தலைவரா இப்ப இருக்கிற முதலமைச்சர் அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அப்ப கடுமையான கேள்விகள் கேட்டாங்க, எப்படி நீங்க கொண்டு போய் போடு. இதேதான் பிரஸ் மீட்ல கேட்டார் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு அந்த abvp பிரஸ் மீட்ல, உங்க வீட்டு முன்னால உங்க அம்மா, உங்க தங்கச்சி, இல்ல உங்க சகோதரி இருக்கக்கூடிய, உங்க மனைவி இருக்கக்கூடிய உங்க வீட்டு முன்னால இந்த ஆள் வந்து ஒண்ணு கடிச்சிட்டு போறாரு, அவரே கொண்டு வந்து உங்களுடைய நிறுவனத்துக்கு தலைவரா போட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா மாட்டீங்களான்னு கேட்டா அந்த பசங்க கிட்ட பதில் இல்ல, தடுமாறுறாங்க அவங்க சொல்றதுக்கு. அப்போ நீங்க யாரு நீங்க வந்து உங்களுடைய ஒரு கட்சியில இருக்கட்டும் இல்ல எந்த ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், யார ரோல் மாடலா வைக்கிறீங்க, யாரு நீங்க போய் இது வந்து புதுசுன்னு இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு பெண்களை மதிக்கிறாங்கன்னு 2 நாள் முன்னால அமித்ஷா பேசின ஒரு வீடியோ வைரல் ஆச்சு பார்த்தோம். ஒரு மேடையில, ஒரு பப்ளிக் மேடையில, உங்களுக்கு உட்கட்சியில எவ்வளவு பூசல் இருக்கட்டும்ங்க, அவங்க ஒரு சீனியர் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு சீனியர் bjp leader. எனக்கு தெரிஞ்ச she has been a very very decent. அவங்களுடைய அரசியலும் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலை தான் பொதுவாகவே அவங்க வந்து கையில எடுத்துப்பாங்க. அவங்க கிட்ட கருத்தியல் ரீதியா நமக்கு எவ்வளவு வேணா மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் நமக்கு வந்து ஒத்து போகக்கூடிய விஷயங்களா இருக்காது. ஆனா என்னைக்குமே அவங்க ஒரு நாகரிகமான அரசியலை தான் பொது மேடைகள்ல அவங்க கையில எடுத்திருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்கிறாங்க ஒரு பேட்டியில அப்படிங்கிறது உங்களுக்குள்ள உட்கட்சியில உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா நீங்க கூப்பிட்டு தனியா வச்சு விசாரிக்கணும். அதை விட்டுட்டு ஓப்பனா ஒரு மேடையில நீங்க கைய காட்டி அவங்கள வந்து ஒரு மிரட்டுற துணியில, அவங்கள வந்து திட்டுற துணியில நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அவங்களோட என்டையர் பொலிட்டிக்கல் கரியரை அது எந்த அளவுக்கு பாதிக்குது, அவங்களுடைய ஒரு தனி மனித பண்பை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கறது யோசிக்கணும்ல. இவங்க அதை பத்தி எல்லாம் என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. அங்க இருந்து வெளியில வந்தாங்க காயத்ரி ரகுராம், அவங்களுடைய கதையை நாம பார்த்தோம்ல. தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த சமூக வலைதளத்துல இருக்கக்கூடிய அந்த சோகால்டு அண்ணாமலையோடைய இந்த ஃபேன் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து டெனிகிரேட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு அவங்கள வந்து இன்டீசென்டா பதிவுகள் போட்டாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே தானே இருந்தோம். சொந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களையே அவங்க மதிக்கிறது இல்லைங்க.
சரி,
ஆனா மத்தவங்களுக்கு வந்து பெண்மையை பற்றியும் இதை பத்தியும் கிளாஸ் எடுப்பாங்க.
நிச்சயமா.
வாய்க்கு வாய் 100 தடவை வாயில இருந்து பாரத் மாதா கி ஜெயின்னு வரும். ஆனா நேர்ல இருக்கக்கூடிய எந்த பெண்ணையும் ஒரு மகளாகவோ சகோதரியாகவோ இவங்க பார்த்ததே கிடையாது. இதுதான் இவங்களுடைய வரலாறு.
நிச்சயமா நீங்க இவங்க டாக்டர் தமிழிசை பற்றி குறிப்பிடும் போது அவங்க என்ன பேசினாங்கன்னா, இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாமே இந்த சமூக விரோதிகள், ரவுடிகள், இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து கட்சியில சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க சமீப காலமா அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அவங்க முக்கியமா வச்சாங்க. நேரடியா அந்த குற்றச்சாட்டு அண்ணாமலையின் மீது தான் வந்து சென்றது. அண்ணாமலை வந்து தலைவராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் KT ராகவனோட வீடியோ வந்தது. அதன் பின்னணி என்ன எல்லாமே நமக்கு தெரியும். இப்ப வந்து இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு. முதல் கேள்வி வந்து எங்க எழுகிறதுனா, இந்த வீடியோ பதிவை யார் எடுத்தது? அரசு மருத்துவமனையில் அங்க இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவியோ இல்ல ரகசிய கேமராவோ எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. எடுத்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட பெண்களோ மற்றவர்களோ இருக்காங்க. அவங்க யாரும் புகார் கொடுக்கல.
இப்போ ஒரு வீடியோ பதிவு கிடைத்திருக்கிறது. இது இந்த அளவுக்கு வந்து ஊடகங்களுக்கு செல்கிறது என்றால் அவர்களுக்கு அனுப்பியவர்களுக்கு ஏதாவது ஒரு பின்னணி இல்லாம இருக்காது. நீங்க இந்த இஷ்யூவை முதல்ல எப்படி பாக்குறீங்க? இப்ப இது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது மீண்டும் ஒரு முறை அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அரசு மருத்துவமனையில அறுவை சிகிச்சை அரங்குல நடைபெற்ற ஒரு விஷயம் வீடியோ பதிவாக தெளிவா வந்திருக்கே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எடுக்கிறது
சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆக்சஸ் பண்ணிருப்பாங்க. நீங்க இப்போ ஒரு சீரியல் அஃபெண்டர், ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டரா இவர் இருக்கிறாரு. ஏற்கனவே இவர் மீது வந்து ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, அதுக்காக விசாரணை கமிட்டியில விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு, அதற்கு யாருக்கு ஆக்சஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்கள் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்த எத்தனையோ பெண்கள் கீழே வேலை செய்யற, இவர் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்க, அப்ப இவரை மீறி எதுவுமே பண்ண முடியாதுல்ல. இப்ப நீங்க இவர் கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபா இருந்தாலும் இவருடைய அதிகாரத்துக்கு கீழே தான் வரீங்க. அப்ப அதிகாரத்தை வச்சு இவர் எந்த அளவுக்கு மிரட்டிப்பாருன்னு பாருங்க. இவருக்கு கீழே படிக்கக்கூடிய பிஜி ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா அந்த பெண் பிள்ளைகள் என்ன பண்ணும், எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நாளை கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்களால எப்படி அங்க சர்வை பண்ண முடியும், இந்த கேள்வி எல்லாம் வருதுல்ல. அப்ப இது ஒரு அனானிமஸ் கம்ப்ளைண்டா வருது அப்படிங்கும் பொழுதே பயத்தினாலதான் வருது. இவருக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த அரசியல் அதிகாரம் வந்து இவருடைய அதிகாரம், இவருடைய அரசியல் பின்புலம், இதெல்லாம் சேர்ந்து இவங்க ஒட்டு மொத்தமா நாம யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்க யாருன்னு சொன்னா நம்மள எந்த அளவுக்கு ஹராஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அனானிமஸ் கம்ப்ளைண்டா குடுக்குறாங்க அப்படிங்கறத எனக்கு தோணுது. அதை விட்டுட்டு இதுல இன்னும் அவர் ஒன்னும் அவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவரோ இல்ல அவரை வந்து டிஃபேம் பண்றதுனால இங்க இருக்கக்கூடிய அரசியல் களம் மாறிட போகுதோ, அதுக்கெல்லாம் யாருக்குமே அந்த அளவுக்குலாம் நேரத்தை விரயம் பண்றதுக்கெல்லாம் யாருக்குமே வந்து அரசியல் ரீதியாக காரணம் இருக்கிறதா எனக்கு தெரியல. இது வந்து இவரை ரொம்ப நாளா இவரை வந்து எப்படியாவது வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், இவரோட ஹராஸ்மெண்ட் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், இவரை வந்து சட்டத்தின் கீழ் இவரை வந்து பதில் சொல்ற அளவுக்கு இவரை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்ற ஒரு கான்சென்ட்ரேட்டட் முயற்சியில ஈடுபட்டு பண்ணியிருக்கிறாங்க. யார் பண்ணாங்களோ அவங்க பயத்தினால வெளியில வராம இருக்கலாம். இதுல கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதை அனுப்பியார் வெளியில. இப்ப யார் அனுப்புனாங்க, இது அனானிமஸா வந்திருக்கு, ஒரு அட்ரஸ்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கறத பத்திரிகைகள் வெளியிட மாட்டேங்கிறாங்க. பட் நாளைக்கு போலீஸ் விசாரணையில எங்க இருந்து வந்தது, என்ன ஏது, யார் அனுப்புனாங்கன்னு கேட்டாங்கன்னா ஈஸியா தெரிஞ்சிடும். அதே மாதிரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு யாருக்கெல்லாம் ஆக்சஸ் இருக்கு, அதுல இருந்து எப்ப காப்பி எடுக்கப்பட்டது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து தெரிய வந்துரும். இவங்க வந்து they think they are very smart. நம்ம மட்டும் தான் கட்சியில வந்து ஆடியோ வீடியோ அரசியல் பண்ணுவோம், மத்தவங்கெல்லாம் வந்து முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டு போயிடாதுங்க. நீங்க தப்பு பண்ண சாட்சியே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தப்பு பண்ணாலும் ஏதோ ஒரு விதத்துல வந்து பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு அதுதான் சொன்னேன். நீங்க வந்து நான் ஹெச்ஓடி நம்மளை மீறி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற திமிர்ல நீங்க இருந்தீங்கனாலும் உங்களை மீறி இன்னைக்கு வந்து things have come to ஒரு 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 it has come to a threshold அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப ஏதோ ஒரு விதத்துல ரொம்ப இவரால பாதிக்கப்பட்டவங்க தான் இதை வெளியிட்டு இருக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதற்கு பின்னால அரசியல் காரணங்கள் இருக்கிறதெல்லாம் I don't think so. இவரை வந்து அரசியலா டிஃபைம் பண்றதுனால யாருக்கும் எந்த லாபமும் இருக்க போறது இல்லை.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதாவது இவர் இதே போன்ற செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் இப்போது வசமாக சிக்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. எதுவாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவர் அரசியல் ரீதியாகவும் சரி, அவரு துறை ரீதியாகவும் சரி, இரண்டு இடங்கள்ல அவர் வந்து நல்ல ஒரு இடத்துல ஒரு பணியில் இருக்கிறார். அந்த இரண்டு இடங்களிலும் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அது ஒரு பாடமாகவும் சட்ட நடவடிக்கையாகவும் அமையுமே தவிர, மீண்டும் ஒரு முறை அவரை வந்து தப்பிக்க விடுவதனால் இது போன்ற செயல்களை தான் அவர் செய்வார். அதை தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் ஜெனிஃபர், இது ஏதோ ஒரு ஐசோலேட்டட் கேஸ் அப்படின்லாம் பாக்காதீங்க. இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எல்லா ஒர்க் பிளேசஸ்லயும் சின்ன சின்ன லெவல்களையும் பெரிய பெரிய லெவல்களையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா பாஜக இது போன்ற அரசியல் கட்சிகளில் இது போன்ற விஷயங்கள் வந்து அடிக்கடி நம்ம கேள்விப்படுறது உண்டு. இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எல்லா கட்சிகள்லயும் இந்த மாதிரி கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பாஜகவுல குறிப்பா தொடர்ந்து நீங்க பாருங்களேன், பெரிய பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய தலைவர்கள், ஒரு எம்பியா இருக்கிறாரு பிரிஜ்பூஷன் சரண் சிங், பிரஜ்வல் ரேவண்ணா, யோசிச்சு பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் அப்படின்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு 5 வருஷமா எம்பியா இருந்தவரு எத்தனை பெண்களை வந்து இவர் விக்டிமைஸ் பண்ணிருக்கிறாரு, இவரை எப்படி இந்த அரசாங்கம் ப்ரொடெக்ட் பண்ணுது, இதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது. இப்போ நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் தெரிஞ்சுட்டாருன்னா அவங்கள வந்து அரசாங்கம் தண்டிக்குதுன்னா கூட பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும், சரி நமக்கு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம தைரியமா வெளியில வந்து சொல்லலாம், நமக்கு நியாயம் கிடைக்கும்னு. ஆனா இந்த போக்கு இருக்கு இல்லையா, இது ரொம்ப dangerous. It sends a very wrong message to the society. இங்க வந்து அதிகாரம் இருக்கிறவன், அரசியல் பின்புலன் இருக்கிறவன் என்ன தப்பு பண்ணாலும் இந்த அரசாங்கம் அவளை காப்பாற்றுறதுக்கு எல்லா முயற்சியும் செய்யும், ஒன்றிய பாஜக அரசு அதை செய்யும் அப்படிங்கிறத ஒவ்வொரு கேஸ்லயும் இன்னைக்கு எடியூரப்பா ஆரம்பிச்சு, பிரஜ்வல் ரேவண்ணா ஆரம்பிச்சு, பிரிஜ்பூஷன் சரண் சிங் ஆகட்டும், பில்கிஸ் பானு ஆகட்டும், மணிப்பூர் ஆகட்டும், ஒவ்வொரு கேஸ்லயும் நீங்க பாருங்க, சம்பந்தப்பட்ட குற்றவாளி பாஜக சார்ந்தவராக இருந்தால் இல்ல பாஜகவுடைய ஆதரவாளராக இருந்தா அவரை காப்பாத்துறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் இந்த பாஜக அரசு போகுது. அப்ப இவங்களோட இந்த நாரி சக்தின்னு பேசுறது, மகிழா சம்மான்னு பேசுறது, பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு பேசுறது, இதெல்லாம் வெறும் வேடையில் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள் தானே தவிர இவங்க உள்ளுரை இவங்க பெண்களை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி சங் பரிவார் கும்பலை சேர்ந்தவர்கள், இந்த மாதிரி வலதுசாரி சிந்தனையாளர்கள் அப்படின்னாலே கொஞ்சம் எச்சரிக்கையா பழகுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
நிச்சயமா இன்றைக்கு எல்லாரும் அப்படி இல்லை என்றாலும் கூட இவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு அச்சம் வருகிறது. பொதுவா பாத்தீங்கன்னா இணையத்துல பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்னு சொல்லி அவர்கள் கட்சியை சொல்றாங்க. அது இப்படி ஒவ்வொருவராக வெளியில் வர வர மக்கள் இன்னும் அதைத்தான் வலுவாக சொல்லுவார்கள். இன்றைக்கு நம்ம நிறைய பேசியிருக்கோம், பார்க்கலாம் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று. இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you.